பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் நல்லா வெந்துட்டுது. சூப்பராக நல்லா வாசனை, கட்லட் சிக்கன் கட்லட்டோட வாசனை. பாருங்கள், அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது. வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன் கட்லட் பண்ண போகிறோம். அதுக்காக சிக்கன் வந்து போன்லெஸ் சிக்கனுங்க, எலும்பு இல்லாமல் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஒரு த்ரீ முந்நூறு கிராம் வாங்கியிருக்கேன். இதை எடுத்து சுத்தம் பண்ணி வச்சிட்ருக்கேன். உருளைக்கிழங்கு இரநூறு கிராம். இதை அப்படியே குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாங்க, நல்லா சாஃப்டாக. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுப்போம். ஒரு அரை டம்ளர் தண்ணி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துட்டுது. உருளைக்கிழங்கு இதை அப்படியே எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா அப்படி மசிச்சுக்கிட்டேன். பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா அப்படி மசிச்சு வச்சுக்கலாம். நல்லா வெந்துட்டுருக்கு இல்லைங்களா? அப்படிமா அப்படியே வச்சுக்குவோம். சிக்கன் எடுத்துக்கிட்டு அதே மாதிரி பீஸ் பீஸாக நல்லா பண்ணிடலாம். நம்ம தனித்தனியாக இப்படி கழட்டி எடுத்துருவோம். சின்னதாக பொடியாக நல்லா கழட்டி எடுத்துடலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு குழி கரண்டி, சின்ன குழி கரண்டி அளவுக்கு போட்டுப்போம் எண்ணெய். எண்ணெய் நல்லா காயட்டும். அங்கே எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா எண்ணெயில் வறுந்துக்கிட்டோம். பச்சை வாசனை போக வறுத்துக்கலாம். சிக்கன் பாருங்கள், பொடியாக வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை அப்படியே போட்டுக்கலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு அப்படியே போட்டுடலாம். அதில் பொடியாக நறுக்கி வச்ச கேரட்டு ஒரு கப் எடுத்துக்கோம். அப்படியே எல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாம். பொடியாக நறுக்கி வச்ச கேபேஜ் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். Red chilli powder, red chilli powder ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன். அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். மிளகு ஒரு half spoon, garam masala powder இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நல்லா பாருங்கள், எல்லாம் வாசனையாக நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மேலே வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதையை மிக்ஸ் பண்ணி பாருங்கள், வெங்காயம் நல்லா வதக்கி வச்சுருக்கேன். எண்ணெயில் கொஞ்சம் லைட்டாக போட்டு ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா எடுத்து பொடியாக நறுக்கி அதை அதோட அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் புதினா மேலே போட்டுக்கலாம். புதினா பாருங்கள், அது கொஞ்சம் அப்படியே போட்டுப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாங்க, ஃபுல்லாக எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், மூணு முட்டை நல்லா உடச்சி நல்லா அடித்து வச்சுக்கிறேன். அப்படியே சாஃப்டாக இருக்குது ஃபுல்லாக. மூணு முட்டை இந்த அளவுக்கு மூணு முட்டை கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ப்ரெட் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். பாருங்கள், எடுத்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கட்லட் அளவுக்கு ரவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த அளவு இருந்தால் போதும். அப்படியே வச்சு கொஞ்சம் இப்படி இருந்தால் போதும். பாருங்க, முட்டையில் அப்படியே போட்டுடுவோம். ப்ரெட்டு தூள் எடுத்து நல்லா ரவுண்டாக வர மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சி இருக்குது. அதில் ஒன்று ஒன்றா அப்படியே போட்டுடலாம். பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் நல்லா வெந்துட்டுது. சூப்பராக நல்லா வாசனை, கட்லட் சிக்கன் கட்லட்டோட வாசனை.
பாருங்கள், அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது. வாங்க, சூப்பரான சிக்கன் சிக்கன் கட்லெட் ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் கட்லெட்டு. டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக சண்டே ஸ்பெஷலு. சண்டே அன்றைக்கி என் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செய்து கொடுங்க, நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. Chicken cutlet ready. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள்.